பொதுவா சனீஸ்வரர்னாலே கெடுதல் தான் பண்ணுவாரு, நம்மளை தண்டிப்பாரு, அவர் வந்து ஒரு நீதிபதி. எத்தனையோ பேர் சனி தசையில வாழ்க்கையில உச்சிக்கு போனவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த சித்தரை மனசால நம்ம நினைச்சாலோ இல்ல அவரோட கதையை நம்ம கேட்டா சனீஸ்வரர் நமக்கு எப்படி நல்லது பண்ணுவார் அப்படின்னா, நீங்க பண்ண புண்ணியத்தினாலதான் இன்னைக்கு குரு வாழ்க, குருவே துணை. எல்லாருக்கும் வணக்கம். நவகிரகங்கள்ல எல்லாரும் பார்த்து பயப்படுற கிரகம் எதுன்னா அது சனீஸ்வர பகவான் தாங்க. ஆமா, சனீஸ்வர சனி பயிற்சினாலே எல்லாரும் நம்ம வீடியோஸ் பார்ப்போம், பலன்கள் பார்ப்போம். நம்ம ராசிக்கு சனீஸ்வரர் என்ன பண்ண போறார், நம்ம லக்னத்துக்கு சனீஸ்வரர் நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா அப்படின்ற பயம் எல்லாருக்குமே இருக்கும். பொதுவா சனீஸ்வரர்னாலே கெடுதல் தான் பண்ணுவாரு, நம்மளை தண்டிப்பாரு, அவர் வந்து ஒரு நீதிபதி இப்படின்ற மாதிரி பரவலான ஒரு கருத்து இருந்துட்டே இருக்கு. அது பொதுவா உண்மையும் கூட. ஆனா இந்த சனீஸ்வரர் கொடுத்தார் தடுப்பார் யாரும் இல்லை அப்படின்ற வசனமும் இருக்கு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படின்னு கேட்பாங்க. கரெக்ட். பொதுவா ஒரு விஷயங்க, நம்ம ஜாதகத்துல நவ கிரகங்கள் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அந்த 9 கிரகங்கள்ல யாருமே 100% நல்லதும் செய்ய மாட்டாங்க, யாருமே 100% கெடுதலும் செய்ய மாட்டாங்க. நவகிரகங்களின் அமைப்பே நம்ம வாங்கிட்டு வந்த கர்மாப்படிதான் அமையும். ஒரு கிரகம் நம்ம பிறப்பு கால ஜாதகத்துல எப்படி உட்கார்ந்துருக்கோ அதன்படிதான் அதனுடைய பாவ புண்ணிய பலன்கள் இருக்கும். சரி, அப்போ இந்த சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வாரா? கண்டிப்பா நல்லது செய்வார். எத்தனையோ பேர் சனி தசையில வாழ்க்கையில உச்சிக்கு போனவங்க எல்லாம் இருக்காங்க. இன்னைக்கு சனீஸ்வரர் நமக்கு எப்படி நல்லது பண்ணுவார், நம்ம என்ன செஞ்சா அவர் நமக்கு நல்லது பண்ணுவார், அவருடைய நல் பார்வை நம்ம மேல விழும் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம். இதை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்றதான் இந்த வீடியோ நான் பண்றேன். இந்த சித்தரை மனசால நம்ம நினைச்சாலோ இல்ல அவரோட கதையை நம்ம கேட்டாலோ சனீஸ்வரர் நமக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போறார் அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, அதுதான் உண்மை. பிப்பிலாத மகரிஷி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அந்த பிப்பிலாத மகரிஷிய நம்ம மனசால நினைச்சாலும் சரி, இல்ல அவருடைய கதையை நம்ம கேட்டாலும் சரி, நமக்கு சனீஸ்வர பகவான் நம்ம ஜாதகத்துல எந்த நிலையில இருந்தாலும் அவர் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவரா மாறுவாருங்க. அது எப்படின்றத நம்ம பார்ப்போம்.
முன்பு ஒரு காலத்துல ஒரு சிறுவன் தன்னுடைய சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்துடுறாரு. தாய் தந்தையை இழந்துட்ட நிலையில மரத்தோட அடியில தான் தன்னுடைய வாழ்க்கையை வாழறார். அது என்ன மரம்னு பாத்தீங்கன்னா அரச மரம், பைப்பல் ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரச மர அடியில அவருடைய வாழ்க்கை போயிட்டே இருந்ததுங்க. யாரோ அந்த கிராமத்துல வர்றவங்க போறவங்க என்ன உணவு கொடுக்குறாங்களோ, என்ன வேலை செய்யறாங்களோ சொல்றாங்களோ அந்த வேலைகளை செஞ்சுட்டு உணவை சாப்பிட்டுட்டு அப்படி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தார். அவருடைய முன்ஜென்ம தொடர்புனால நாரதர் வந்து அவ்வப்போது அவர் முன்னாடி தோன்றிட்டு இருந்தாரு. நாரத முனி. நாரத முனி தோன்றி அவருக்கு ஒரு பேரு வைக்கிறாருங்க. அவர் எப்பவும் அந்த பைபிள் ட்ரீ கீழே, பிப்பலாத ட்ரீ கீழே இருக்கிறதுனால பிப்பிலாதா அப்படின்னு அவருக்கு ஒரு பேரு வைக்கிறாங்க. ஏ பிப்பலாதா, நீ இப்படியே இருக்கியே, உன்னுடைய கர்மாவை நீ சீக்கிரம் கழிக்கணும், உன் வாழ்க்கையின் பலனை நீ அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தனக்கு கிடைக்கிற உணவுல அரிசி மாவுல கொஞ்சம் இனிப்பு வெல்லமும் கலந்து உயிரினங்களுக்கு நீ போட்டுட்டே வா, முக்கியமா எறும்புகளுக்கு போட்டுட்டே வா அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்ணிட்டு போயிடுறாங்க. சரி, அந்த குழந்தைக்கு நாரதர் எப்படி வராரு, குருவா வரார் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஒரு ஜாதகத்துல 5ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்பந்தப்பட்டு அது வலுப்பெற்றிருந்தால் முற்ஜென்மத்துல குருமார்களோட ஒரு தொடர்பு இருந்திருக்கும். அது இந்த ஜென்மத்திலையும் நமக்கு வந்து தொடரும் அப்படின்றது ஐதீகம். ஸோ அதன் இதுல வந்து பிப்பிலாதருக்கு அந்த ஒரு நாரதருடைய அட்வைஸ் கிடைக்குது. ஸோ அதன்படி அரிசி மாவும் வெல்லமும் கலந்து கிட்டத்தட்ட டெய்லி போட்டுட்டே வராருங்க அவர் லைஃப்ல. 16 வருடங்கள் கடந்து போகுது. 16 வருடங்கள் அவருடைய வாழ்க்கையில இந்த விஷயத்தை அவர் ஃபாலோ பண்ணிட்டே வராரு. சடனா ஒரு சிந்தனை அவர் மனசுக்குள்ள வருது. நமக்கு மட்டும் ஏன் தாய் தந்தையர்கள் இவ்வளவு சின்ன வயசுலயே நம்மளை விட்டு போயிட்டாங்க, அவருடைய உயிரை எடுத்தது யாரு அப்படின்னு ஒரு கடும் கோபம் இவர் மனசுல வந்து வருது. அந்த ஒரு கோபத்தோட அவர் வந்து வானத்தை நோக்கி அந்த கேள்வி மனசுக்குள்ள கேட்கிறார். கேட்கும்போது அந்த வழியா சனீஸ்வர பகவான் அவருடைய வாகனத்துல கடந்து போறார். பிப்பிலாதருடைய பார்வை தீட்சணத்தினால சனீஸ்வர பகவான் கீழே ஈர்க்கப்படுறார். கீழே வந்து பிப்பிலாதர் முன்னாடி தோன்றி, ஏ பிப்பிலாதா, ஏன் நீ என்னை திட்டுற அப்படின்னு கேட்கிறார். கேட்டுட்டு அவர் ஒரு விளக்கத்தையும் சொல்றார். பிப்பிலாதா, என்னுடைய வேலையே ஒருவருடைய உயிர் ஆயுள் இதை நிர்ணயம் செய்வது, உயிரை எடுப்பது அப்படின்றதுதான் என்னோட வேலை. அதனாலதான் எனக்கு வந்து ஆயுட்காரகன் அப்படின்ற பேரும் வச்சிருக்காங்க. நான் என் வேலையை தான் செஞ்சேன், ஆனா நீ ஏன் என்னை திட்டுற அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
பிப்பிலாதருக்கு இப்பதான் உண்மை புரியுது. ஸோ இது வந்து ஒரு இயற்கையின் நீதி, இதை யாராலையும் வந்து மாற்ற முடியாது, நவகிரகங்களின் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரியுது. உடனே வந்து அவர் சனீஸ்வர பகவான் கிட்ட, குருவே என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இப்ப புரியுது, எனக்கு மன்னிச்சிருங்க, ஆனா நீங்க எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சனீஸ்வர பகவானும், சொல்லு பிப்பிலாதா, இவ்வளவு நாள் நீ என்னையே நினைச்சு நிறைய நிறைய நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள் நீ செஞ்சிருக்க, அதுக்காக நீ என்ன கேட்டாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்குறார். பிப்பிலாதர் உடனே கேட்கிறார், குழந்தைகளை நீங்க பெருசா பாதிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு வரம் வாங்குறார். அவரும் சரி ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் இன்னி வரைக்குமே ஜாதகம் பார்த்தா கூட குழந்தை காலத்துல யாரும் பெருசா ஜாதக பலன்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு வயசுக்கு மேல பாத்துக்கலாம், இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதான் உண்மை. கூடவே பிப்பிலாதர் இன்னொரு வரமும் வாங்குறார். யார் ஒருவர் வாழ்க்கையில தோஷங்கள் நிறைய வச்சுட்டு கர்மாவை நிறைய சம்பாதிச்சுட்டு வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்களோ, நீங்க கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்களோ, அவங்க பண்ற சின்ன புண்ணியத்தின் பலனாக என் பேரையோ இல்ல என்னுடைய கதையோ கேட்டாங்க அப்படின்னா உங்களுடைய தாக்கம் அவங்க மேல குறையணும், நீங்க அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் சனீஸ்வர பகவான் கிட்ட பிப்பிலாதர் வாங்கிடுறாரு. அப்படின்னா நீங்க பண்ண புண்ணியத்தினாலதான் இன்னைக்கு பிப்பிலாத மகரிஷியோட கதையை கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா சனீஸ்வர பகவான் உங்களுக்கும் நல்லது பண்ணுவார் அப்படின்றது சனீஸ்வர பகவான் கொடுத்த வாக்கு. அத்தகைய மகத்துவமான மகரிஷி ஸ்ரீ பிப்பிலாத மகரிஷி. நம்ம எல்லாருக்கும் சனீஸ்வர பகவான் நல்லதே பண்ணணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ பிப்பிலாத மகரிஷியே நமோ நமஹ, ஓம் ஸ்ரீ பிப்பிலாத மகரிஷியே நமோ நமஹ, ஓம் ஸ்ரீ பிப்பிலாத மகரிஷியே நமோ நமஹ அப்படின்னு ஒரு 3 வாட்டி எங்கெல்லாம் நம்ம அரச மரத்தை பாக்குறோமோ அங்கெல்லாம் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லது மட்டும்தான் பண்ணுவார். இது வந்து சனீஸ்வர பகவான் பிப்பிலாதருக்கு செய்து கொடுத்த சத்தியம். எவ்வளவு ஒரு எளிமையான விஷயம் இல்லை. நம்ம எல்லாம் ரொம்ப பயந்துகிட்டு இருக்கோம் சனீஸ்வர பகவானை பார்த்து. எல்லாரும் இதை முயற்சி பண்ணி பாருங்க. மனசார அந்த பிப்பிலாதரை நினைச்சு வேண்டுங்க. சனீஸ்வரர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் பயனுள்ளதா அமையும்னு நினைக்கிறீங்களோ தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.